ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெந்தயம், கருவேப்பிலை, லவங்கப்பட்டை, இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போ இருக்கிற காலத்தில் நோய் இல்லாத மனிதர்களே இல்லைன்னு கூட சொல்கிற அளவுக்கு நிறைய நோய்கள் வந்து மனிதர்களை வந்து வாட்டி வதச்சிக்கிட்டு தான் இருக்குது. சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், மாரடைப்பு, மூட்டு வலி, நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் பலவீனம், அது தொடர்பாக வரக்கூடிய நோய்கள், செரிமான கோளாறு, கண் பார்வை குறைபாடு, கெட்ட கொலஸ்ட்ரால், அதனால் வரக்கூடிய நோய்கள், அதிக உடல் பருமன், இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஏதாவது ஒன்று வீட்டில் ஒருத்தருக்கு இருக்க தாங்க செய்யுது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணத்தான் சூப்பரான ஒரு வீட்டு வைத்தியத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், அப்படி தான் வந்து வாழ்க்கை ஓடுதுங்க. இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நாம் நோய் இல்லாமல் இருக்கணும். நோய் வர்றதுக்கு பிற மருந்துகளை எடுத்துக்கிறத விடையும் வருமுன் காப்பதே வந்து சிறந்ததுங்க. நோய் வந்த பிறகு எடுக்கிறத விட வருமுன்னே வந்து நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லது. மேலே சொன்ன எல்லா நோய்களும், எந்த நோயும் வந்து உங்களுக்கு இருந்தாலும் சரி, இது வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதுங்க, எல்லா நோய்களுமே வந்து சரியாயிரும். இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெந்தயங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, விட்டமின் சி, விட்டமின் ஏ இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரிஷன் நிறையவே இருக்குது. இது நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வந்து வெளியேற்றிருங்க. அதிக உடல் பருமனை வந்து கட்டுப்படுத்தும். கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்கும்போது அது நரம்புகளிலும் இரத்த நாளங்களிலும் அடைப்பை வந்து உண்டாக்கிருங்க. அதனால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரும். அதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்திற்கு நிறையவே இருக்குதுங்க. அதிக அளவு கொழுப்பு சத்து இருந்தாலே மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் வந்து அதிகம். அது கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்திற்கு நிறையவே இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இருக்கிறதுனால மூட்டுகளில் வரக்கூடிய வலிகளை வந்து போக்கும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான குறைபாடுகளை வந்து போக்குங்க. விட்டமின் ஏ சத்து பார்த்தீங்கன்னா கண் குறைபாட்டை வந்து போக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குதுங்க. நம்மளுடைய கண் பார்வையை வந்து ரொம்ப தெளிவாக்கும், கண்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதே மாதிரி முடி வளர்ச்சியை வந்து தூண்டிவிடும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வந்து வெளியேற்றிருங்க. அதனால் உடல் பருமன் வந்து குறையும். நரம்பு அடைப்பு, நரம்பு பலவீனம் போன்ற பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியது இந்த கருவேப்பிலை. அதே மாதிரி வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் போன்ற பிரச்சனைகளை வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த கருவேப்பிலைக்கு நிறையவே இருக்குதுங்க.
மூட்டு வலியை குணமாக்கக்கூடிய கால்சியம் சத்து கருவேப்பிலைக்கு இருக்குது. செரிமானம் நல்லா நடக்க இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. மலச்சிக்கல், வயிறு உப்புசம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த கருவேப்பிலை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லவங்கப்பட்டைங்க. அந்த லவங்கப்பட்டை உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தல ரொம்பவே சிறந்தது. மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது தான் இந்த லவங்கப்பட்டை. ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்பு படிஞ்சு அடைப்பை உண்டாக்குவதை தடுக்கும். இதனால் ரத்த ஓட்டம் நன்றாகவே இருக்குங்க. உடலுக்கு தேவையான நல்ல ஆக்சிஜன் வந்து கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது இந்த லவங்கப்பட்டை. அதேமாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அருமையான ஒன்று இந்த லவங்கப்பட்டை. அது மட்டும் இல்லைங்க, நரம்புகளில் பலவீனம், அடைப்பு, கண் பார்வை குறைபாடு, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, நீரிழிவு நோய், இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த லவங்கப்பட்டைக்கு நிறையவே இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சிங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சிலையும் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இஞ்சின்னு எடுத்துக்கிட்டும் போது கப நோய்களுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. சுவாச சம்பந்தமான எந்த நோய்களுமே வந்து அதாவது குணமாக்கும். இந்த இஞ்சி வந்து தாராளமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உடனடியாக நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த இஞ்சிங்க. இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி வந்து அதிகமாக இருக்குது. இது உங்களுக்கு மூட்டு வலி வராமல் தடுக்கும், கண் பார்வை வந்து மேம்படுத்துங்க, கெட்ட கொழுப்பை வந்து வெளியேற்றிடும், உடல் பருமனை வந்து குறைக்குங்க. நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. அப்புறம் பக்கவாதம், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளவங்க தாராளமாக இந்த இஞ்சியை வந்து பயன்படுத்தலாங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இஞ்சி வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க. எந்த நோயுமே வந்து வரவிடாமல் தடுத்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த இஞ்சி ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை நல்லா அலசி எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக. அப்புறம் ஒரு இன்ச் அளவு வந்து லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவு எடுத்து மேலே உள்ள தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக அதாவது இஞ்சியோட மருத்துவத்தன்மைகள் தண்ணியில் இறங்கணும், அதுக்காக வேண்டி லைட்டாக தட்டி கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து 2 டம்ளர் தண்ணி வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டு 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு தான் கொதிக்க விடணும். அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 2 டம்ளர் தண்ணி எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் போட்டுக்கிடுவோம். அப்புறம் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு அலசி போட்டுக்கோங்க. அப்புறம் பட்டை இந்த அளவுக்கு வந்து பட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா அலசியாச்சு.
இப்போ வந்து அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்கட்டும். 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அது 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சு தண்ணியோட கலரே மாறிடுச்சு. நம்ம இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ரெமடி வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இதை இப்போ எப்போ எப்படி குடிக்கணும் அப்படின்னா, சர்க்கரை நோய் உள்ளவங்க, மாரடைப்பு உள்ளவங்க, தைராய்டு, உயர் ரத்த அழுத்தம், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வலி இருக்கக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், அப்புறம் வந்து உடல் பருமன், வயிறு உப்புசம், செரிமான கோளாறு, மலச்சிக்கல், வாயு தொல்லை, கண் பார்வையை வந்து மேம்படும், அதிக அளவு வந்து உடல் பருமன் வந்து கட்டுப்படுங்க. வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்க நரம்பு இழுத்தல் இருக்கிறவங்க இதை குடிக்கணுங்க. இதை 2 வாரத்துக்கு தொடர்ந்து எடுத்துக்கிடணுங்க. காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிடணுங்க. தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது தான் உங்களுக்கு வந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். நீங்கள் 14 நாளைக்குமே வந்து தொடர்ந்து எடுத்துக்கிடணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி எடுத்துக்கிட்டாலுமே வந்து உங்களுக்கு நிவாரணம் அந்தளவுக்கு கிடைக்குமான்னு தெரியலை. நீங்கள் தொடர்ந்து 14 நாளைக்கும் வந்து 2 வாரத்துக்கு எடுத்துக்கிடும் போது தான் உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த வலி இருந்தாலும் இந்த ரெமடியை, இந்த ஒரு ரெமடியை மட்டும் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து இருக்கிற எல்லா வலியுமே வந்து சரியாயிருங்க. அது போக உங்களுக்கு நல்ல உடல் வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக எப்போதுமே இருப்பீங்க. ரொம்பவே நல்லது. கண் பார்வை முதற்கொண்டு உடல் வலிகள் எல்லாத்தையுமே வந்து நரம்பு சம்மந்தமாக எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.